நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு எழுதி வெற்றி பெற்று சிவி முடித்திருக்கக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கான இன்றைய முக்கிய தகவலை தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், காண இருக்கிறோம். ஸோ அந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மிக மிக முக்கியமான தகவல். ஸோ இறுதி கட்டமாக உங்களுக்கு நம்ம இதை என்ன செய்யறோம், கொடுக்குறோம். ஸோ இதுல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல், கடந்த 23ஆம் தேதி ஏழாவது முறையாக 23/8/2024 UGTRB BRTE தமிழுக்கான ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட், அது மட்டும் இல்லாம இன் எலிஜிபிள் லிஸ்ட், ஸோ இது ரெண்டுமே என்ன செஞ்சிருக்காங்க, டிஆர்பியின் சார்பாக கொடுத்திருக்காங்க. ஸோ அவங்க கடைசியாக கொடுத்தது 1/8/2024 ஹிஸ்டரிக்கு கொடுத்திருந்தாங்க ரிவிசிடு லிஸ்ட். அதற்கு அடுத்தபடியாக கிட்டத்தட்ட ஒரு 22 நாட்கள் கழித்து நம்ம தமிழ் பாடத்திற்கு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ இதற்கான காரணம், இந்த லிஸ்ட்டை பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே தெரியக்கூடியது, கிட்டத்தட்ட 165 ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வித்து ஹெல்டுல வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? சோ இதுல பார்த்தாலே நம்மளுக்கு முழுமையாக தெரியும். ஜிடில இருக்கிறவங்களும் சரி, எந்த பிரிவுல இருந்தாலும் சரி, எல்லாருமே கிட்டத்தட்ட 165 ஆசிரியர்களை வித்து ஹெல்டுல வச்சிருக்காங்க. சோ வித்து ஹெல்டுங்கிறது சோ இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, ஜிடில WH மேல ஸ்டார் வித்து ஹெல்டுல வச்சிருக்கிறாங்க. ஸோ உங்க கேண்டிடேட்டோட நேம், டேட் ஆஃப் பர்த் எல்லா டீட்டெயிலும் இதுல கொடுத்துட்டாங்க. வித்து ஹெல்டுங்கிறதுனால நம்மளுக்கு வந்து என்ன செய்ய வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை, பணி உறுதி. ஆனா வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல் என்ன சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த வித்துகல்டுல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுக்கான என்ன சின்ன ஈக்குவலன்ஸ் சர்டிபிகேட்டை ப்ரொவைட் பண்ணாதனாலதான் இந்த வித்துகல்டு இருக்குங்கிறத ஒவ்வொரு ஆசிரியர்களுமே புரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட 165 ஆசிரியர்கள். சோ இது போக கடைசி பக்கத்துல, சரிங்களா, கடைசியில நீங்க பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, ஒவ்வொரு நம்பர் கொடுத்திருப்பாங்க. சோ இங்க பாருங்க, வித்துகல்டு கேண்டிடேட்னு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லி இருக்கிறாங்க, இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 9 ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வித்துகள்டு வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்ன, அவங்க ஒருவங்க டிடிஎட் குவாலிஃபை சர்டிபிகேட்டை ப்ரொவைட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி TTEd or ELD elementary education சொல்றோம் இல்லையா, ஸோ அதற்கு லாஸ்ட் கம்யூனிட்டி சர்டிபிகேட் கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஃபாதர் நேம்ல இல்லாதது. ஸோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 9 பேரை வந்து பாத்தீங்கன்னா வித்துகள்ல வச்சிருக்காங்க. இந்த 165ல 9 பேர் தவிர்த்து விட்டு மீதி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட வந்து 156 ஆசிரியர்களை இந்த கடைசியா கொடுத்திருக்காங்க பாருங்க. வித்துகள்டுக்கு காரணம் என்ன, ஈக்குவலன்ஸ் ஜிஓ கொடுக்காதனாலதான். சோ 9 பேருக்கு காரணத்தை சொல்லிட்டாங்க. மீதி இருக்கக்கூடியவங்களுக்கு ஃபுல்லாமே கீழே என்ன செஞ்சிருக்காங்க, ஜிஓ ஈக்குவலன்ஸ் ஜிஓ கொடுக்கலங்கிறத காரணமா மென்ஷன் பண்ணிருக்காங்க. அப்ப இந்த 156 பேர், 165ல 9 பேரு இந்த சர்டிபிகேட்டை அங்க கொடுத்திருக்கக்கூடியதை ப்ரொவைட் பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. ஆனா மீதி 156 ஆசிரியர்கள் ஈக்குவல் எதற்குன்னா பிலிட் படித்து விட்டு அண்ணாமலை யூனிவர்சிட்டியில பிலிட் படிச்சிருக்கிறாங்க, அதற்கான பிஏக்கு ஈக்குவல் இதுங்கிறதுக்கான அந்த சர்டிபிகேட் ப்ரொவைட் பண்ணாதனாலதான் அந்த சர்டிபிகேட்டுங்கிறது ஜிஓ, சரிங்களா? அந்த ஜிஓ ஈக்குவல் ஜிஓ ப்ரொவைட் பண்ணணும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு பணிக்கு தேர்வாகி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையாக இருக்கக்கூடியது. அடுத்து உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் நடைபெறுவதற்கு முன்பாக இதை நம்ம சரி செஞ்சிட்டோம்னா நம்ம என்ன செஞ்சலாம், பணிக்கு சென்று விடலாம் என்பதற்காக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே ஒரு குடையின் கீழ் இணைந்து என்ன செய்யறாங்க, முதல் கட்ட நடவடிக்கையாக என்ன செய்யறாங்க, அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு இன்று இரவு, சரிங்களா, இன்றைய தேதி வந்து 26/8/2024, இன்று இரவு கிளம்பி நாளை காலையில, அதாவது 27/8/2024 அண்ணாமலை யூனிவர்சிட்டியில வந்து ஆசிரியர்கள் ஒன்று கூடி அவங்கள்ட்ட தங்களுடைய கோரிக்கையை வைக்கிறாங்க. அதற்கு பின்பு வந்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை சோ அந்த வழிமுறைகளை பின்பற்றி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையுமே பார்த்து இதற்கான வழிமுறைகளை என்ன அந்த ப்ராசஸை முடிச்சு கவுன்சிலிங் செல்வதற்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பும், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வழி நடத்தி செல்வதற்கு, ஏன்னா கிட்டத்தட்ட 156 ஆசிரியர்கள், இந்த 156 ஆசிரியர்கள் ஒன்று இணைந்தால் மட்டும்தான். சோ இனி வரக்கூடிய காலங்கள்லயும் நீங்க PGTRB எழுதினாலுமே இதே ப்ராசஸ் தான் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல அனைவருமே ஒரு குடையின் கீழ் இணைந்து இதற்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்கும்போது ஒரு முழுமையான தீர்வு கிடைக்குங்கிறதுனால அந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து பாத்தீங்கன்னா கிரியேட் பண்ணி கிட்டத்தட்ட நிறைய ஆசிரியர்கள், 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இணைஞ்சிட்டாங்க. சோ இருக்கக்கூடிய மீதி ஆசிரியர்களும் இதுல இணையணும். அது மட்டும் இல்லாம இதை எல்லாருமே இணைந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கும் போது ஒரு வழிமுறை கிடைக்கும். நமது சுபைக்குழுவிலுமே நிறைய ஆசிரியர்கள் இதை குறித்து சந்தேகங்களை கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஆகவே அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் பிளஸ் நீங்க Contact பண்ணக்கூடிய நம்பர், சரிங்களா, சார் ஆபிரகாம் சாரோட நம்பர் ஸோ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்க Contact பண்ணி நாங்க வித்துகள்ல இருக்கிற உங்களுடைய டீட்டெயிலை சொன்னீங்கன்னா அவங்க வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணிட்டு அடுத்து என்ன பண்ணணுங்கிற ப்ராசஸ உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ அந்த டீம்ல இருந்து நம்மள சுபிக்குழுவை Contact பண்ண காரணத்தினால நம்ம என்ன செய்யறோம், ஆசிரியர்கள் அனைவருமே இதை பயன்படுத்திக்கணும். ஒரு குடையின் கீழ் இணைந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு வேணும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பல ஆண்டுகளாக பணிக்காக காத்திருந்து படித்து வெற்றி பெற்று பணிக்கு செல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில இதே மாதிரியான இடர்பாடுகளை தவிர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோட இந்த வீடியோ நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஆசிரியர்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கக்கூடிய ஆபிரகாம் சாரோட நம்பரை நீங்க Contact பண்ணி உங்களுக்கான தகவலை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இன்று இரவே அவங்க புறப்படுறதுனால ஒவ்வொரு ஆசிரியர்களுமே உடனடியாக பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட வாழ்த்துக்களையும், என் நேரத்திலையும் உங்களுக்கான அனைத்து வித சேவைகளை செய்வதற்கு சுபிக்குழு தயாராக இருப்பதையும் இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறோம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.